ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 53ஓட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே வியானா ரொம்ப டிஸ்ஒபீடியண்ட்டாக நடந்துக்கிறாங்கன்னு சொல்லி அமித்தும் பாரு இவங்க தமிழ் அம்மாவான கனியும் சேர்ந்து வந்துட்டு கிளாஸ் ரூமில் வந்துட்டு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்காக முன்னாடி கூப்பிட்றாங்க. இவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க போகிறது விக்ரம் அப்படின்னு சொல்லி அவங்க கேரக்டர் பேரை கூப்பிட்டு நிற்க வைக்கிறாங்க. வியானாக்கு மேக்கப் போட்டுக்குதுன்னா ரொம்ப பிடிக்கும். மேக்கப் போட்டுக்கிட்டு வந்து நிற்கிறது மட்டுமே வந்துட்டு இதுவும் கிடையாது, அதை தாண்டி ஒழுக்கம் வந்து எல்லாமே முக்கியம். இவங்கக்கிட்ட வந்துட்டு மேக்கப் போட்டுக்கிட்டுனா வியானாக்கு ரொம்ப பிடிக்கும்ல, இன்றைக்கி அவங்க மேக்கப் போட்டுட்டு தான் இருக்க போகிறாங்க. ஆனால் அந்த மேக்கப்பை போட போகிறது விக்ரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் விக்ரம் வந்துட்டு லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சு லிப்ஸ்டிக்கை வாய் பூரா அப்பி விட்டு கண்ணாண்டை போட்டு இங்கே போட்டு அங்கே போட்டு கண்மையை பூசி ஒரு மாதிரி கன்றாவி கோலம் பண்ணிடுறாரு. வியானா வந்துட்டு ஐயோ என் முடி முடின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நாங்கள் ஆனாலும் கேட்காம அவர் வந்துட்டு அலங்கோலம் பண்ணிட்டு இருக்கிறாரு. செம்ம ஃபன். இதெல்லாம் தேவைதான் இந்த வியானாக்குன்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.